ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பேனா மூடியை வச்சு நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான சில டிப்ஸுங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் சின்ன பசங்களாம் இருப்பாங்க. சின்ன பசங்க இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து விளையாட்டுத்தனமாக ரூம்குள்ளே போய் கதவை லாக் போட்டுக்குவாங்க. அவங்களுக்கு லாக் போட தான் தெரியும், திறக்க தெரியாது, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதனால நம்ம பிள்ளைங்களை வீட்டில் தனியாக விட்டுட்டு வெளியில் கடைக்கு கூட போக முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் தடுக்கிறதுக்கு இந்த ஒரு மூடியை வச்சு, பேனா மூடியை வச்சு நம்ம எப்படி கதவை லாக் போடாமல் தடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மேலே தாப்பா போடுற இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இந்த பேனா மூடியை மாட்டி விட்டுருங்க. உங்களுக்கு மேலேருந்து மாட்டுறதுக்கு வழி இருந்துச்சுன்னா நீங்கள் மேலேருந்து கூட சொருகி விட்டுக்கலாம். நான் கீழேருந்து அடியிலேருந்து மாட்டி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், கதவு லாக் போட முடியாதுங்க. இதனால நம்ம பசங்களை நம்பி தைரியமாக வீட்டுக்குள்ளே விட்டுட்டு போகலாம். ஏன்னா அவங்க வந்து உள்ளக்க போய் தாப்பா போட்டுக்குவாங்க. சில நேரம் வந்து தாப்பா வந்து டைட்டாக இருக்கும், திறக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நம்ம பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம தைரியமாக பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு போகலாங்க. சின்ன பசங்க இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சார்ஜர் ஒயர் ரொம்ப நீளமாக இருக்குங்க. நீளமாக இருக்கக்கூடிய இந்த சார்ஜர் ஒயர் வந்து பக்கத்தில் இருக்க பொருட்களை கூட சில நேரங்களில் தட்டி விட்டுரும். இல்லைன்னா ரொம்ப நீளமாக தொங்கிக்கிட்டு இருக்கிறது நமக்கு ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டபுள் டேப்பை நம்ம செவத்தில் ஒட்டி விட்டுடலாம். இது பாருங்கள், டைல்ஸ் மாதிரி தான் இருக்குது. அதில் கூட இது நல்லா சூப்பராகவே ஒட்டிக்கும். இந்த பேனா மூடியை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ இதில் வந்து சார்ஜர் ஒயரை அழகாக மாட்டினா அது நின்றுக்கும். நீங்கள் ப்ளக்கோடு கூட கழட்டி தொங்க விட்டால் கூட இது வந்து கழண்டு வராதுங்க. ஃபுல் சார்ஜர் ஒயரை கூட நம்ம இதில் மாட்டி விட்டுடலாம். டக்குன்னு எடுத்தாலும் கூட இது ரொம்ப வசதியாக வந்துடும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே இதை வந்து நம்ம ஊதுவத்தி ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்க முடியுங்க. சில பேர் வந்து ஃபோட்டோலாம் வந்து சாமி ஃபோட்டோலாம் வந்து செவத்தில் மாட்டி விட்டுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்டாக இந்த மாதிரி விஷயத்த நம்ம பண்ணி விட்டுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த அட்டையை வந்து நம்ம கட் பண்ணாலும் சரி, இல்லை அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படியே தான் விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதை நான் திரும்ப யூஸ் பண்ணிக்குவேன், அதுக்காக அதை கட் பண்ணிக்கல. இப்போ இந்த மாதிரி ஒரு பேனா மூடி எடுத்து நம்ம மாட்டி விட்டுடலாம். இந்த அட்டை பாக்ஸை வந்து இதில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுடலாங்க. உங்ககிட்ட எத்தனை அட்டை பாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் கூட இந்த மாதிரி எடுத்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ இது நமக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போ இதில் வந்து கத்தி, சிசர் இந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டு விட்டுக்கலாம். கல்யாண பத்திரிக்கையெல்லாம் இருந்தால் கூட லெட்டர்ஸ், கல்யாண பத்திரிக்கை அதெல்லாம் கூட இந்த மாதிரி நம்ம இதில் போட்டு விட்டுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த மாதிரி coffee powder packets, sauce packet, shampoo packet அதெல்லாம் கூட இந்த மாதிரி டப்பாக்களை நம்ம போட்டு விட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஆர்கனைசராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத் பத்திரிக்கை மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய், பவுடர் டப்பா அதெல்லாம் கூட இதை போட்டு விட்டுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. ஒரு பேனா மூடியை வச்சு நம்ம இந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கோல்கேட் பேஸ்ட்டு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கக்கூடிய கோல்கேட் பேஸ்ட் வந்து கீழே வரைக்கும் வந்துடும். அப்புறம் அதை வந்து பிதுக்கி பிதுக்கி எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கோல்கேட்டை கீழே வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பேனா மூடி எடுத்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா நமக்கு தேவையான பேஸ்ட்டெல்லாம் ஒரே இடத்துல தாங்க இருக்கும், எல்லா இடத்துக்கும் வந்துடாது. ஸோ தேவையான நேரத்தில் டக்குன்னு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து புடவையெல்லாம் கட்டும்போது பட்டியெல்லாம் எடுப்பாங்க. அதுலேயும் புதுசாக புடவை கட்டுறவங்களுக்கு பட்டி எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி பட்டு புடவைலாம் இருக்குது பாருங்கள், அது நல்லா பஃப்னு தூக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ அதில் வந்து பட்டு புடவையில் வந்து பட்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நல்லா நீட்டாக அழகாக பட்டி எடுக்கிறதுக்கு வசதியாக இந்த மாதிரி பேனா மூடியை வச்சு நம்ம சொருகி விட்டுக்கலாங்க. நல்லா நீட்டாக பட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து முதல்ல வந்து கொஞ்சம் தான் வந்து பட்டி எடுக்க வரும், கீழே இருக்கிறதுலாம் ரொம்ப பஃப்னு தூக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பேனா மூடியை எடுத்து நீங்கள் சொருகி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நீளத்துக்கு தேவையோ அவ்வளோ நீளத்துக்கு வந்து நம்ம இதை வந்து ஒவ்வொன்றா வந்து மாட்டி விட்டுட்டு நல்லா நீட்டாக அழகாக பட்டி எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்குங்க. புதுசாக கட்டுறவங்க மட்டும் இல்லைங்க, இப்போவும் நல்லா புடவை கட்ட தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பட்டு புடவையில் வந்து பட்டி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த டிப் அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக புடவை கட்டுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.